Hi friends, welcome to Bhavani Aari Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அழகான ப்ளூ கலர் ப்ளவுஸ் தான். ஸோ ஆல்ரெடி வந்து நம்ம ஒரு ப்ளூ பார்த்தோம் இல்லையா, பாவாடை சட்டை, அதே கஸ்டமர் தான். அது வந்து பொண்ணுது, இது வந்து அம்மாவுது, சரிங்களா? ஸோ அம்மாவும் வந்து பார்த்திங்கன்னா காக்ரா சோலை மாதிரி போடணும் அப்படின்றதுக்காக மேலே வந்து அந்த லெஹங்கா டைப்பில் வந்து ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தேன். ஃப்ரண்ட் சைடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமே ஒர்க் கொடுத்து, அண்ட் அது மட்டும் இல்லாமல் பேக்கில் வந்து பேக் ஹூக்குக்காக நடுவில் வந்து கேப் விட்டுட்டு இந்த சைடு பார்டரும் இந்த சைடு பார்டரும் வந்து ஒர்க் பண்ணியிருந்தேன். ஸோ இது வந்து சிம்பிள் ஒர்க்கு தான். இவங்க வந்து என்ன கேட்டிருந்தாங்கன்னா, கம்மி பட்ஜெட்லேயே போதும், ரொம்ப காஸ்ட்லியெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எப்பயுமே உங்களுக்கு தான் தெரியுமே என்னை பற்றி, கம்மியாக தான் நான் சொல்லுவேன், அதையே வந்து கொஞ்சம் ஹைலைட் லுக்காக கொடுப்பேன், அது உங்களுக்கே தெரியும். ஏன்னா நம்ம போடுற ப்ளவுசஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஸ்டார்டிங் வீடியோலேயே நான் சொல்லுவேன், கஸ்டமர் எல்லாருமே வந்து ஃபஸ்ட்டு நம்ம வீட்டுக்கு வரும்போதே, நான் வீட்டில் இருந்தால் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன், உங்களுக்கே தெரியும்ல, வீட்டுக்கு வரும்போதே அக்கா 1500 ரூபாய் 1000 ரூபாயில் காட்டுங்க அப்படின்வாங்க. ஆனால் அவங்க காட்டுற டிசைன் எல்லாம் 3000 4000 அந்த மாதிரி இருக்கும். ஸோ அது எப்படி 1500 ரூபாய்க்கு போட முடியும் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ இந்த மாதிரி தான் வந்து எப்பயுமே நடக்கிறது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவங்கக்கிட்ட நான் சொல்லுவேன், ஃபஸ்ட்டு உங்கள் பட்ஜெட்டை சொல்லுங்கள், அந்த பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் ரேட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ அதே மாதிரி சொன்ன பட்ஜெட் தான் இதுவும். ஸோ அந்த பட்ஜெட்டுக்கு ஏற்ற ப்ரைஸில் வந்து நான் ஒர்க் பண்ணி கொடுத்தது தான். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ரேட்டு கேட்டுட்டு அதுக்கப்புறம் நான் டிசைன் வந்து அவங்க சொல்கிற டிசைனை நான் கஸ்டமைஸ் பண்ணி வேறு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுத்துருவேன். ஸோ இதுதான் வந்து எப்பயுமே நடக்கிறது. ஸோ இப்போ இதோட இந்த ப்ளவுஸோட ப்ரைஸு அண்டு இதுக்கான எல்லாமே நான் வந்து உங்களுக்கு வீடியோவில் லாஸ்ட்டில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல். இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஸ்டார்டிங் பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து இது வந்து காப்பர். ஸோ காப்பரும் கோல்டும் மிக்சிங் பண்ண மாதிரி தான், சில்வரும் மிக்சிங் பண்ண மாதிரி தான் நான் வந்து போட்டிருந்தேன். ஸோ ஏன்னா இந்த லெஹங்காவோட இதுவே வந்து காப்பர் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி ஒரு சாரியில் ஸ்கர்ட் மாதிரி தைச்சிருப்பாங்க, மேலே வந்து லெஹங்கா டைப்பில், ஆனால் ஹாஃப் சாரி மாதிரி மேலே வந்து போடுவாங்க தாவணி. ஸோ தாவணி ஹாஃப் சாரிலாம் வந்து அவங்களே ஸ்டிச் பண்ணிக்கிட்டாங்க. லெஹங்காக்கு மட்டும் மேலே வந்து எனக்கு நீங்கள் போட்டு கொடுத்தா மட்டும் போதும், ஸ்டிச்சிங் நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அண்ட் அதனால் இப்போ நான் வந்து இந்த ப்ளவுஸ் வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எப்பயும் போல் ஆஸ் யூஷுவல் வந்து 2 lines zari and sugar bead silver colour and 4 number bead and pink கலரில் சாரியில் வந்து பார்த்திங்கன்னா பிங்க் பிங்க் வருது. ஸோ அதனால் பிங்க் கலரில் லோடிங் கொடுத்துட்டேன். அண்ட் அதுக்கப்புறம் காப்பர் கட் பீடு இது எல்லாமே யூஸ் பண்ணி தான் வந்து இந்த டிசைன் வந்து பண்ணது.
ஸோ ரெண்டு சைடு நடுவில் வந்து பேக் ஹூக் வரும். ஏன்னா இது வந்து ஃப்ரண்ட் லெஹங்கா டைப்புன்றதுனால ஃப்ரண்ட்டில் வந்து ரெண்டு பக்கமே நான் ஒர்க் கொடுத்துருப்பேன். ஸோ அப்படியே பாவாடை சட்டை மாதிரி பின்னாடி மட்டும் வந்து ஹூக்குக்கு கேப் விட்டுருப்போம். ஸோ இதுதான் வந்து இந்த டிசைனோட இதுவே. பாப்பாவுக்கு போட்டது வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ப்ளூ வித் பிங்க் நான் போட்டிருந்தேன். உங்களுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க செக்கு டிசைனு. ஸோ அதில் வந்து ஜர்கான் ஸ்டோன் இதெல்லாமே பண்ணியிருந்தேன் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் இது வந்து ஆனால் கலர் வந்து ப்ளூ, ரெண்டு பேருக்குமே ப்ளூ தான். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இது டிசைன் மட்டும் சூஸ் பண்ணிக்கிட்டோம், அவ்வளோதான் வித்தியாசம். அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்லலாம் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ட்ராப் ஷேப்பில் பெரிய பெரிய சைஸில் வந்து புட்டாஸ் போட்டிருப்பேன். ஏன்னா கொஞ்சம் பார்க்க வந்து நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக பெரிய பெரிய சைஸில் வந்து புட்டாஸ் போட்டிருப்பேன். ஸோ அதுதான் ஃப்ரண்ட்டில். பேக்கில் வந்து இந்த மாதிரி வந்து பார்டர் மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டேன். பார்டரில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் கிளிப் ஸ்டோன் தான் ஒட்டிகிட்டு இருக்கேன் ரவுண்டு. ஸோ அதை ஒட்டிட்டு அதுக்கு அடுத்து வந்து காப்பர் பீட்ஸில் 4 நம்பர் பீட்ஸில் போட போகிறேன். அண்ட் அதுக்கப்புறம் கட் பீட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து கொடுத்துட்டு அதுக்குள்ளே 4 நம்பர் பீட் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் வந்து ஒரு பிளெயினாக ஒரு ஸ்டோனும் வச்சுருக்கேன். ஏன்னா அது வந்து ஒயிட் கலர் ஸ்டோனு. சாரீ வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் கலரு, ப்ளூ, காப்பர் எல்லாம் கலந்து வந்திருந்தது. அதனால தான் பிங்க் ஷேடும் இருந்தது. ஸோ அதனால தான் நான் இந்த மாதிரி காம்பினேஷனில் பண்ணியிருந்தேன். அண்ட் அதுக்கப்புறம் கீழே வந்து அந்த ஜர்கான் ஸ்டோனு அந்த ஹேண்டுக்கு கீழே அந்த ட்ராப் ஷேப் வருது இல்லையா, அந்த ட்ராப் ஷேப்புக்கு கீழே வந்து ஹேங்கிங் இது இந்த ஸ்டோன் வச்சுருக்கேன், கிளிப் ஸ்டோன் வச்சுருக்கேன். சாரி, பாப்பாவுக்கு தான் ஜர்கான் ஸ்டோன் வச்சேன், இதுக்கு வந்து கிளிப் ஸ்டோன் வச்சுட்டேன் நான். அப்படியே புட்டாஸ் மாதிரி அப்படியே அந்த இது கீழே ட்ராப்ஸ், அந்த ட்ராப் ஷேப் கீழே. ஸோ பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும், sugar bead and copper bead and copper 4 number bead loading, திருப்பி வந்து copper bead, sugar bead, stones, clip stones லைனாக ஒட்டிட்டு அண்ட் அதுக்கப்புறம் மேலே வந்து கட் பீடில் அவுட்லைன் கொடுத்துட்டு அதுக்குள்ளே ஒரு 4 நம்பர் பீடு மாதிரி கொடுத்துட்டு திருப்பி வந்து 4 நம்பர் பீட்ஸில்
And 4 number bead and sugar bead and அதுக்கப்புறம் stones வந்து gap வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கட் பீட் வந்து ஃபஸ்ட்டு இப்படி பீட் மாதிரி கொண்டு வந்துட்டேன். நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் ஆல்ரெடி கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறமா 4 நம்பர் பீட் வந்து நான் ஃபில் பண்ணேன். ஸோ அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக வரும். ஸோ அதுக்கப்புறம் இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆஸ் யூஷுவல் வைக்கிற மாதிரி 4 நம்பர் பீட் சுகர் பீட் வந்து வச்சுருக்கேன்.
டாட்ஸ் மாதிரி வச்சு பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ சின்ன சின்ன புட்டாஸை நான் பெரிய பெரிய புட்டாஸாக ஆக்கிட்டேன்.
ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கங்கே சின்ன சின்ன டாட்ஸ் மாதிரி பெரிய ஸ்டோன் வச்சுட்டு அதை சுற்றி sugar bead and 4 number bead அண்ட் அதுக்கப்புறம் சுற்றி சுகர் பீட் அண்ட் இது வந்து கேப் ஸ்டோன் அதுக்காக ஒரு கம்பல் மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்கேன்.
பிங்க் கலர் ஸ்டோன் வச்சு அதை சுற்றியும் outline sugar bead and 4 number bead இதெல்லாமே ஃபில் பண்ணிவிட்டு அண்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா கிளிப் ஸ்டோன்ஸை அப்படியே வந்து நான் டாட்ஸ் மாதிரி வச்சுருக்கேன். ஸோ இதுதான் வந்து ஹேண்டு ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ இதுதான் வந்து இதோட ஃபுல் ஹேண்டு.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஹேண்டு இப்படி பண்ணியிருக்கேன்.
ஓகே.
11 இன்ச்சஸ் ஹேண்டு தான். பேக் நெக் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு பார்ட்ரு வரும், ஃப்ரண்ட் நெக்லேயும் ரெண்டு சைடு பார்ட்ரு வரும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து பண்ணியிருக்கோம். பேக் நெக்குக்கு ஹூக்கு எல்லாமே வந்து நாங்கள் விட்டுட்டோம். ஹூக்குக்கு விட்டுட்டு தான் வந்து ஒர்க்கே பண்ணோம். ஸோ நாட்டெல்லாம் வந்து இதுக்கு பண்ணலை, ஏன்னா வந்து கிளாத்லேயே வந்து நாட் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிட்டோம். ஸோ அதனால் நாட் வந்து இதுக்கு நாங்கள் பண்ணலை.
இதுதான் வந்து டிசைன். உங்களுக்கு இந்த டிசைன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இதோட பட்ஜெட் போகலாம். இப்போ இந்த பட்ஜெட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இதுக்கு 5000 வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நல்ல பேக் நெக் வந்து ரொம்ப deep, 10.5 inch back neck size. And அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹேண்டு வர லாங் ஹேண்டு. ஸோ இதெல்லாம் யோசித்து தான் நான் வந்து இந்த ப்ரைஸ்க்கு வந்து வாங்கியிருந்தேன். ஹேங்கிங்ஸ்க்கு வந்து போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன், எனக்கே சரியாக ஞாபகம் இல்லைன்னா இந்த ப்ளவுஸ் போட்டு ரொம்ப நாள் ஆகுது. அதனால் எல்லா ப்ளவுஸ்க்குமே நான் ஹேங்கிங்ஸ் ஃப்ரீயாக தான் போட்டு கொடுத்துருவேன். ஸோ இதுக்கு போட்டுனா என்னன்றது தெரியல, அவங்க கிளாத்லேயே தச்சுக்கிறேன்னாங்களா என்னன்றதை ஞாபகம் இல்லை எனக்கு. இப்போ இது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து பாருங்கள், நான் ரெண்டு சைடுமே ஒர்க் போட்டேன்னு சொன்னேன் இல்லையா, அதுதான் இது ஃப்ரண்ட் நெக்கு. ஸோ இந்த டிசைன் சிம்பிளாக இருந்தாலும் இந்த ப்ரைஸ் வாங்கலாமா, 5000 வாங்கலாமான்றது நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா கரெக்டான அமௌண்ட்டான்னு நீங்கள் சொன்னீங்கன்னா எனக்கும் ஒரு ஐடியா கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் கேட்குறேன். இப்போ பாருங்கள், ஃப்ரண்ட் நெக் வந்து ஒரு சின்ன வீடியோ மாதிரி அப்படியே எடுத்திருக்கேன் பாருங்கள். ஸோ இதுதான் வந்து டிசைனு. மேக்ஸிமம் வந்து நான் ஹேங்கிங்ஸ் வந்து இதுக்கு போடலைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து நான் கிளாத்லேயே தச்சுக்கிறேன் கிராண்டாக அப்படின்னு சொன்னாங்க லெஹங்காக்காகன்றதுனால நாங்கள் போடலை. ஸோ அப்படியே கொடுத்துட்டோம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். பாய் பாய்.